ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான டே டு டே லைஃப்க்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸு நான் அதில் போட்டிருக்கேன். பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓடாதீங்க. எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். கம்பல்சரி வந்து எந்த மாதிரி விதமான தவறான முடிவையும் எடுக்காமல் ஃபஸ்ட்டு என் சேனலில் பார்த்து அந்த பரிகாரத்தை பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஒரு அம்மாவா சகோதரியாக நான் வந்து உங்கள் வீட்டுக்குள்ளேயே யூடியூப் சேனல் மூலமாக வந்து பரிகாரத்தை சொல்லியிருக்கேன். கம்பல்சரி அதை கேட்டு பண்ணுங்க. பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு ஸ்டெப்பு வந்த பிறகு அடுத்தடுத்து நம்ம பொருள்லாம் நான் தரேன். எனர்ஜைஸ் பண்ண பொருட்கள்லாம் அதெல்லாம் வாங்கி பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்ல ஈஸியான பரிகாரங்கள் தான் சொல்லியிருக்கேன். எதுவுமே நீங்கள் வந்து கஷ்டப்படவே வேண்டாம். நல்லா வீட்லேயே அஞ்சு ரூபா பத்து ரூபாயிலேயே சில பரிகாரங்களை செஞ்சு ஒரு ஸ்டெப்பு முன்னுக்கு வந்துடுங்க. ஓகேங்களா? எந்த கிட்ட விதமான முடிவுக்கும் போகாதீங்க. நிறைய பொருட்கள் இருக்குது நமக்கு பிரபஞ்சத்தோட இணைச்சி நம்ம காரியத்தை சாதிச்சுக்கிறதுக்கு. அதனால் கவலையே படாதீங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து HERBAL PRODUCTS இல்லை சக்தியூட்டப்பட்ட ஆன்மீக பொருளோ வேணும்னாக்க என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய நம்பர் வந்து nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. இன்னும் ஒரு தாந்திரிக பரிகாரம், உங்களுடைய கனவு கனவெல்லாம் நனவாகணும். அதாவது ஒரு பெரிய பங்களா கட்டணும், நான் இவ்வளோ படிக்கணும், நான் இவ்வளோ பெரிய டாக்டர் ஆகணும், நான் இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல் வைக்கணும், நான் வந்து ஒரு பெரிய இன்ஜினியர் ஆகணும், நான் இவ்வளோ பெரிய வியாபாரத்தில் பெரிய இதாகணும் அப்படின்லாம் சொல்லி சில பேருக்கு கனவுகள்லாம் இருக்கும், கோல் இருக்கும், அச்சீவ் பண்ணணும்னு இருக்கும், எல்லாமே இருக்கும். அவங்க என்ன பண்ணுங்கன்னாக்கா, இதற்கு ஒரு சின்ன பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த பேப்பரில் என்ன பண்ணுங்கன்னாக்கா, ஏன்னா வந்து எனக்கு நிறைய பணம் இருக்குது, நான் நிறைய பெரிய செல்வந்தராக இருக்கேன், இல்லை எனக்கான ட்ரீம் ஜாப் கிடச்சிடுத்து, நான் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ணிட்டேன், நான் ஃபினான்ஷியலி ஃப்ரீயாக இருக்கேன், எனக்கு அபண்டன்ஸ் ஆஃப் வெல்த் இருக்குது, இந்த மாதிரி வந்து ஏழு தடவை எழுதணும். ஏழு தடவை ஒரு பேப்பரில் எழுதிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த பேப்பரை எடுத்து நீங்கள் உங்கள் தலகாணி கடியில் உங்கள் தலகாணியோட இது உள்ளே வச்சுடுங்க. நைட்டு படுத்துக்கும் போது வச்சுடுங்க. அது அப்படியே இருக்கட்டும். அது என்ன பண்ணுன்னாக்கா, உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் வந்து நைட்டு நீங்கள் தூங்கும் பொழுது உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு வந்து பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணி உங்களுடைய அந்த இதை வந்து ட்ரீமை வந்து நிறைவேற்றுறதுக்கு வந்து உங்களையும் தயார்படுத்தி அந்த பிரபஞ்சத்தோட உங்களை கனெக்ஷனும் பண்ணி விட்டுடும். ஸோ உங்களுக்கு என்ன ஆகும்னாக்கா, உங்களுடைய கனவுகள் வந்து பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகி நீங்கள் நினச்சிருந்தது வந்து நிறைவேற ஆரம்பிக்கும். அதற்கான முயற்சியை நீங்கள் பண்ணும்பொழுது அதெல்லாம் சக்ஸஸில் போகும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா என்ன முயற்சி பண்ணாலுமே சக்ஸஸ் ஆகாது. அதுக்கு தான் இந்த இதை சொல்கிறது. நீங்கள் வந்து ஏழு முறை எழுதி பாசிட்டிவ் அஃபர்மேஷனாக எழுதணும். நடந்து முடிஞ்சிட்டா மாதிரி எழுதுங்க. அதை வந்து இதில் வச்சுக்கோங்க, தலகாணி கடியில் வச்சுக்கோங்க. அது அப்படியே இருக்கட்டும். அது உங்கள் கனவு நிறைவேற வரைக்கும் இருக்கட்டும். அது கனவு கிடையாது, ஆக்சுவலாக நீங்கள் வந்து உங்களுடைய கோல் அது. அதை நீங்கள் அச்சீவ் பண்ணுறதுக்கு வழி தெரியாமல் தி திண்டாடிட்டு இருக்கீங்க. அந்த வழியை வந்து பிரபஞ்சம் உங்களுக்கு காமிக்கும். அதோட இல்லாமல் தடங்கள் இல்லாமல் நீங்கள் வந்து அந்த வழியில் போய் போய் அந்த கோலை வந்து அச்சீவ் பண்ணிடுவீங்க. இது வந்து நடைமுறையில் சாத்தியம். நீங்கள் இதை பண்ணி பாருங்கள். இது யார் வேணாலும் பண்ணலாம். இதெல்லாம் ஈஸியான டிப்ஸ், யார் வேணாலும் பண்ணலாங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ உங்கள் பையன் வந்து டாக்டர் ஆகணும், உங்களுக்கு வந்து அது ஒரு கனவு அப்படின்னாக்கா நீங்கள் எழுதி வைங்க. அதே மாதிரி எழுதி வைங்க. அவனோட தலைமை தலகாணிக்கு அடியில் அவனோட ஆம்பிஷன் எய்ம் என்னன்னு கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி எழுதி வைங்க. அந்த மாதிரி நீங்கள் எழுதி வைக்கும் பொழுது அது உங்களுக்கு வந்து அது ஆட்டோமேட்டிக்காக அதை நிறைவேறத்துக்கான வழியை வந்து பிரபஞ்சம் காமிக்கும். அது காமிக்கும் பொழுது நீங்கள் அந்த வழியில் போகும்பொழுது தடங்கள் இல்லாமல் போகலாம். நீங்களாவே ஒரு ரூட்டு தயார் பண்ணி போகிறத விட பிரபஞ்சம் காமிக்கிற வழியில் போகலாம். உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டு அதை அடையறதுக்கான இதை வழிமுறைகளை வந்து யோசிச்சுட்டே இருக்கும் எல்லாமே. ஆனால் இது நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் நல்ல வழிகளுக்கு மட்டும்தான் பயன்படும். ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகுங்க இது. நீங்கள் இதை வந்து நம்ப மாட்டீங்க, ஆனால் பண்ணி பாருங்கள். காசு செலவு கிடையாது, பண்ணி பாருங்கள். உங்களுக்கே தெரியும் அந்த இதில் எப்படி நீங்கள் அந்த கோல் வந்து அச்சீவ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. இதையே வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னாக்கா, பிரியாணி இலை இருக்குது பார்த்தீங்களா, ஏழு இலை எடுத்து அதில் கூட எழுதி தலைமாட்டடியில் வச்சுக்கலாம். ஒன்று வந்து பேப்பரில் ஏழு முறை எழுதலாம். இன்னொன்று வந்து இந்த பிரியாணி இலையில வந்து நீங்கள் ஏழு முறை எழுதி பச்சை இங்கில் எழுதணும். எழுதி நீங்கள் தலைமாட்டடியில் வச்சுக்கலாம். இது எது வேணாலும் நீங்கள் பண்ணலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இதில் வந்து ஒரு பெரிய வந்து மாற்றங்கள் தெரியும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எல்லாமே வந்து நான் அதில் போட்டிருக்கேன் டிப்ஸ் எல்லாமே. நல்லா ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்கள். யார் கஷ்டத்தில் இருந்தாலும் என் சேனல் பார்க்க சொல்லுங்கள், கஷ்டத்துலேருந்து வெளியில் வர சொல்லுங்கள். ஓகேங்களா? ஃபோன் நம்பர் நான் இங்கே கொடுத்துருக்கேன், அதை பார்த்துக்கோங்க.